தமிழ்நாடு முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாத சிகிச்சை மையங்கள் தொடங்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் masubramaniam தெரிவித்துள்ளார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பாதம் பாதுகாப்போம் திட்டம் மற்றும் நீரிழிவு நோய் பாத பாதிப்புகளை கண்டறிய பயிற்றுனர் பயிலரங்கம் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் masubramaniam மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அவர், மருத்துவர்கள் உட்பட 28,000 பேருக்கு பயிற்சி முடிந்ததும் சிகிச்சை தொடங்கும் எனவும் தெரிவித்தார்.
ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த ஃபுட் ஸ்கிரீனிங் சென்டர்ஸ் அமைக்கப்படவிருக்கிறது. அதேபோல் 100 அரசு மருத்துவமனைகள் மற்றும் 21 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பாத சிகிச்சை மையங்கள் ஃபுட் கிளினிக்ஸ் ஏற்படுத்தப்படவிருக்கிறது. 15 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பாத அறுவை சிகிச்சை டயபெட்டிக் ஃபுட் சர்ஜரி சேவைகள் வழங்கப்படவிருக்கிறது. இந்த திட்டம் சார்ந்த மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய பயிற்சியும் மற்றும் சமூக அளவிலான விழிப்புணர்வும் ஏற்படுத்துகிற வகையில்தான் இந்த பயிற்றுநர்களுக்கான பயிலரங்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் 10% பேருக்கு பாத நோய் ஏற்படுவதாகவும், முறையான சிகிச்சை பெறாமல் இருந்தால் கால்களை இழக்கும் நிலை உண்டாகும் எனவும் அமைச்சர் எச்சரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.